அத்தியாயம் ஐம்பத்தி நான்கு. பிரம்மராயர் நிலை கொள்ளாது முன்னும் பின்னும் அலைந்தார். சட்டென்று நின்று உரக்க பேசினார். கரூர் தேவரே, இப்படிப்பட்டவனை தான் அரசனாக்க வேண்டும் என்று அலறிக் கொண்டிருக்கிறேன். என் பேச்சு சபையேறவில்லை. இப்போது இருக்கின்ற சுந்தர சோழரும் சரியில்லை, ஆதித்ய கரிகாலனும் சரியில்லை, மதுராந்தகனும் சரியில்லை, அருள்மொழி மட்டுமே சரி. கரூர் தேவரே, உடனடியாக அருண்மொழியை அரசனாக்கிவிட்டால் பல பிரச்சனைகள் தீருமே. இல்லை, சோழ தேசம் சிதறுண்டு போகும். அடிக்குரலில் அந்த சித்தபுருஷனின் பதில் சொன்னார். சித்தபுருஷன் பதில் சொன்னார். அப்படியானால் கரூர் தேவரே, இவர்களை எங்கு குடியமர்த்துவது? நீங்கள் சொல்வது புரிகிறது. குந்தவையும் அருள்மொழியும் உடையார்குடிக்கு போய்விடட்டும். குந்தவை உடையார்குடியிலிருந்து இன்னும் வடக்கே போய் காஞ்சிபுரமோ அல்லது மேல்பாடியோ போய் தங்கிக் கொள்ளட்டும். அவளுக்கு திருமணமாகிவிட்டால் அவளுடைய கணவன் வீட்டிற்கு தானே போக வேண்டும். எனவே இதை பற்றி நாம் அதிகம் அலட்டிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அருண்மொழிதான் முக்கியம். உடையார்குடி ஒரு நல்ல இடம். அங்குள்ள மக்கள் சோழ தேசத்தின் விசுவாசிகள். வடக்கே ஒரு நாள் பயணம், நடுநாடு போய்விடலாம். அருள்மொழியைப் போல அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த இளைஞனுக்கு உடையார்குடி ஒரு சரியான பிரதேசம். ஏரி பாசனத்தால் மக்கள் வாழ்க்கை செழிப்பாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. அந்த சந்தோஷத்திற்கு நடுவே வாழ்க்கையை அருண்மொழி நன்கு அனுபவி அனுபவிக்கட்டும். பழையாற்றில் என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் அவ்வப்போது தூதுவர்கள் மூலம் சொல்லி அனுப்புங்கள். ஒரு நல்ல ஒற்றர் படையை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். அம்மன்குடியிலிருந்து பழையாறுக்கு தினம் போய்விட்டு வாருங்கள். இங்கு இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை வந்து போனால் போதுமானது. பழையாறையில் ஆட்சி செய்ய அவர்களுக்கு உதவி செய்ய பல பேர் இருக்கிறார்கள். உங்களின் முக்கியத்துவம் சற்று மட்டாக போகும் காலம் இது. நீங்கள் தாராளமாக உங்கள் ஜபதபங்களில் ஈடுபாடு கொள்ளலாம். பிரம்மராயரே, எப்படி ரகசியமாக வந்தீர்களோ அப்படியே ரகசியமாக போய் வாருங்கள். கரூர் தேவர் விடை கொடுத்தார். குந்தவையும் அருள்மொழியும் பிரம்மராயரும் வீட்டை விட்டு வெளியே போகும்போது அவர்களை உற்று பார்த்தார்.
இன்னும் சில தினங்களில் மோசமான நிகழ்ச்சிகள் ஏதேனும் நடக்கலாம். அதற்கு மனதை தயார் தயாராக்கி கொள்ளுங்கள். பதட்டமில்லாமல் இருக்க ஒவ்வொரு வினாடியும் பழகுங்கள். அப்பாவிற்கு ஆபத்து ஏதாவது வருமா? வரலாம், கரூர் தேவர் மெல்ல சொன்னார். அவர்கள் மூவரும் குதிரை ஏறி மௌனமாக பழையாறை நோக்கி புறப்பட்டார்கள். மறுநாள் பிற்பகலில் உடையார்குடி நோக்கி தங்களுடைய உடைமைகளுடன் அருள்மொழியும் குந்தவையும் நகர்ந்தார்கள். உடையார்குடி சிவன் கோயிலில் ஒரு பிரார்த்தனை இருக்கிறது என்று குந்தவை சொல்ல, அக்காவிற்கு துணையாக போவதாய் அருள்மொழி சொன்னான். அரச குடும்பத்தினர் யாரும் நம்பவில்லை. ஆனால் சந்தோஷப்பட்டார்கள். செம்பியன் மாதேவியின் அரண்மனை பூஜை பூஜை மணி ஓசை கேட்டுக்கொண்டே இருந்தது. மந்திர சப்தங்கள் ஒலித்து கொண்டே இருந்தன. பூர்ணாகுதி நடந்து முடிந்ததும் ஒரு துணி மூட்டை அவளிடம் கொடுக்கப்பட்டது. துணி மூட்டையில் பல வேர்கள் இருக்கின்றன. இந்த வேருக்குள் பல சக்திகள் அமைந்திருக்கின்றன. நீங்கள் யாரை நோக்கி ஏவ வேண்டுமோ அவர் பெயரை சொல்லி இந்த துணி மூட்டையை பிரித்தால் போரும். சன நேரத்தில் இதில் உள்ள சக்திகள் நீங்கள் தாக்க சொன்னவரை தாக்கிவிட்டு வரும். அவர் வலிவு மிகுந்தவராய் இருந்தால் அவருக்கு பல்வேறு விதமான மயக்கமான நிலை கொடுத்து அவரை உளர வைத்து மடங்க வைத்து விடும். சம்பந்தப்பட்டவரை உச்சியிலிருந்து கீழே தள்ளியோ ஆற்றில் தள்ளியோ அல்லது சரியான இடத்தில் இடற விட்டோ பழி தீர்த்து விடும். சிறிதளவு இரத்தம் சிந்தினால் கூட போதும். அந்த இரத்தத்தை உறிஞ்சிக்கொண்டு அவர்களுக்குள் நோயை கொண்டு வந்துவிடும். சித்தப்பிரமை ஏற்படுத்திவிடும். எப்படியாவது எங்கேயாவது இடித்து கொண்டு அவன் சிறிதளவு இரத்தம் சிந்த வேண்டும் என்பதே முக்கிய நோக்கம். அப்படி இரத்தம் சிந்தி வை சிந்த வைக்க ஒரு சக்தி ஏற்பாடு செய்கிற போது மற்ற சக்திகள் அந்த இரத்தத்தை குடிப்பதற்கு ஆவலாக பின்தொடர்ந்து அலையும். அவர் மரணம் மிக கோரமாக இருக்கும். நிதானமாக விவரித்தபடியே சேரதேசத்து அந்தணர்களான ரவிதாசனும் பரமேஸ்வரனும் ஒரு மூட்டையை மரியாதையுடன் செம்பியன் மாதேவியிடம் கொடுக்க செம்பியன் மாதேவி அதை வாங்கி கொண்டாள். தரையில் வைத்தாள். உட்கார்ந்து கொண்டாள். கை கூப்பினாள். மூட்டையை பிரித்தாள். என் பிள்ளைக்கு எதிராக தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிற ஆதித்ய கரிகாலன் அடியோடு ஒழிய வேண்டும். முடிச்சை அவிழ்த்தாள். உள்ளுக்குள் இருந்த வேர்கள் புரண்டு விழுந்தன. ஏதோ நகர்ந்து போனது போல எல்லோரும் உணர்ந்தார்கள். ஆறாவது கோப்பை மதுவை குடிக்க முடியாமல் கீழே போட்டுவிட்டு படுக்கையில் சாய்ந்த ஆதித்ய கரிகாலன் தன் மீது ஆறேழு பேர் ஏறி உட்கார்ந்து கொள்வதை உணர்ந்தான்.
யாரது என்று உதறி எழுந்தான். மறுபடியும் தரையில் விழுந்தான். ஒரு மனிதன் எதிரிகளோடு சண்டையிட்டு இறந்து போகலாம். காட்டு மிருக மிருகங்களால் சூழப்பட்டு அவைகளால் தாக்கப்படும் பட்டும் மரணம் அடையலாம். நோயுற்று விழலாம். கல் தடை தடுக்கி இறப்பு வரலாம். ஆனால் யாரோடு சண்டை போடுகின்றோம், எவரால் தாக்கப்படுகின்றோம், எதனால் தம்மை மரணம் நெருங்குகிறது என்று தெரியாமல் சூக்ஷ்ம சக்திகளால் சிறிது சிறிதாக கொல்லப்படுவதை விட மிக கொடுமையான விஷயம் இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. இதனாலேயே ஏவலும் பில்லி சூன்யமும் இழிவான விஷயங்களாக கருதப்படுகின்றன. ஆண்மையற்ற பேடித்தனமாய் வர்ணிக்கப்படுகின்றன. நல்லவர்கள் இம்மாதிரியான வேலைகளை செய்ய மாட்டார்கள். மனிதர்களே கேவலமானவர்கள்தான் சூக்ஷ்ம சக்திகளை தங்கள் வசத்திற்கு கொண்டு வந்து இந்த சக்திகள் மூலம் தங்களின் எதிரிகளை அழிக்க முற்படுவ முற்படுகிறார்கள். ஆதித்ய கரிகாலன் தவித்தான். முன்னும் பின்னும் அலைந்தான். படுக்கையை விட்டு வெளியே வந்தான். அவனை தொடர்ந்து பல பேர் வருவது போல ஒரு பிரம்மை இருந்தது. யாரோ கைகளையும் கால்களையும் பிடித்து இழுத்து இடற வைப்பது போல ஒரு நினைப்பு எழுந்தது. தப்பு மதுவின் மீதா, தன் உடம்பின் மீதா, மனோநிலையின் மீதா, அல்லது இந்த இடத்தின் மீதா என்று புரியாமல் தவித்தான். யாரேனும் உதவிக்கு கூப்பிட வேண்டும் என்று வாய் திறந்த போது வாயும் அடைக்கப்பட்டது. தொண்டையிலிருந்து மூச்சு மட்டுமே வெளியே வந்தது. குரல் வெளியே வரவில்லை. பல முறை முயற்சி செய்தும் தொண்டையில் இருக்கிற நாள நாளங்கள் அசையவில்லை. அந்த குரல் நாளங்களையும் யாரோ இறுக்கி பிடித்து கொண்டிருப்பது போல் தோன்றியது. வெறும் கர் என்று அடிச்சத்தமாக ஒன்று வெளிவந்தது. தான் குடித்த மது மிக மோசமானது, இனி குடிக்கவே கூடாது என்று தீர்மானம் செய்து கொண்டான். இப்படி ஒரு நிலைமை தனக்கு வந்ததே இல்லையே. இதற்கு முன் பலமுறை மது குடித்தும் இந்த இந்த ஒரு அனுபவத்தை பெற்றது பெற்றதே இல்லையே. ஏன் இப்படி ஏன் இப்படி என்று புரியாமல் தவித்தான். மூச்சு திணறியது. நல்ல காற்று வேண்டுமென்று தோன்றியது. உடம்பெல்லாம் எரிந்தது, அரித்தது. வியர்வை பொங்கியது. துர்நாற்றம் அவனை சுற்றி இருந்தது. தன் உடம்பிலிருந்து வருகிறதா, வாயிலிருந்து வருகிறதா, அல்லது இந்த மாடிப்படியிலிருந்து வருகிறதா என்று தெரியாமல் தவித்தான். வேகமாக படியேறி மாளிகையின் மேல் மாடிக்கு போனான். அது கடம்பூர் அரண்மனை. சோழ எல்லைகளை நோக்கி போய்க் கொண்டிருக்கும் போது ஓர் இரவு அங்கு தங்க நேர்ந்தது. தஞ்சாவூர் அரண்மனையோடு ஒப்பிடும்போது இந்த கோட்டை மிக சிறியது. மண் சுவர் எழுப்பப்பட்டது. அதே போல உள்ளுக்குள் இருக்கின்ற அரண்மனையும் விசாலமானது இல்லை. அவ்வப்போது பல அரசர்களால் பல்வேறு கோணங்களில் கட்டப்பட்டு விசித்திரமான உருவத்தில் இருப்பது. மனம் போனபடி பல தர தலைமுறைகள் பல பேர் கை வைத்து கட்டியதால் இடதும் வலதுமாக திரும்பியிருந்தது. எந்த அமைப்பும் இல்லாமல் இருந்தது. மேல் மாடத்திற்கு ஏறி சில்லென்று காற்றுப்பட ஆதித்ய கரிகாலன் மெல்ல சுதாரித்து கொண்டான். அரண்மனை உச்சியிலிருந்து பார்க்கும்போது கோட்டை சுவரில் யாரோ இரண்டு பேர் ஏறி நிற்பது தெரிந்தது. கோட்டைக்கு காவல்கள் என்று எவரையும் காணோம். அல்லது காவல் இருப்பவர்கள் முறை வைத்து தூங்கப் போய்விட்டார்கள் என்று தோன்றியது. ஒருவர் தூங்கினால் போதும், பட்டாளமே இரவு நேரத்தில் தூங்கி போகும். தஞ்சாவூர் அரண்மனையில் இரவு காவல், பகல் காவல் என்று தெளிவான பிரிவுகள் உண்டு. காவலில் தூங்கியவருக்கு கசையடி உண்டு. ஆனால் இங்கே அடிப்பவர்களும் இல்லை, அணைப்பவர்களும் இல்லை. கொடும்பாளூர் அரண்மனை வெறும் சோம்பேறி கும்பலாக இருந்தது. இப்பொழுது மட்டும் கையில் ஒரு வில் இருந்தால், இரண்டு அம்புகள் இருந்தால் கோட்டை ஏறி நிற்பவர்கள் இரண்டு பேரையும் தொலைத்து விடலாம். இருட்டில் நிழலாக வந்த உருவங்கள் தெரிந்தன. சுவரில் ஒன்றின் பின் ஒன்றாக நகர்ந்தன. மிக எளிதாய் மரத்தில் தாவி அங்கிருந்து தரையில் இறங்கின. டேய், யாரது என்று ஆதித்ய கரிகாலன் மறுபடியும் உரக்க கத்தினான். ஆனால் சப்தம் எழவில்லை. மதில் சுவரை பிடித்து கொண்டு எங்கே என்று பார்த்தான். தலை சுற்றியது. யாரோ தள்ளிவிடுவது போல் தோன்றியது. யாரோ காலை வாரி உச்சியிலிருந்து தரையில் வீச முயற்சிப்பது போல் இருந்தது. வேறு யாரோ தோளில் அமர்வது போல் இருந்தது. இன்னொருவர் வயிற்றுக்குள் புகுந்து கெடுதல் பண்ணுவது போல் இருந்தது. ஆதித்ய கரிகாலனால் இந்த இம்சையை தாங்க முடியவில்லை. சட்டென்று அவன் இறைவனை நினை நினைவு கூர்ந்தான். ஆதித்ய கரிகாலன் இறைவனை நினைவு கூர்ந்து பல வருடங்கள் ஆகிவிட்டன. இறையே, இறையே, தஞ்சாவூர் தளிக்குளத்தார் ஈஸ் ஈஸ்வரனே வந்தனம். எனக்கேன் இந்த வேதனை? எனக்கெதற்காக இந்த இம்சை? என்னை யார் என்ன செய்கிறார்கள்? மதுவின் மயக்கமா? வேறு ஏதேனும் விஷம் கலந்து விட்டார்களா? என்ன நடக்கிறது? என்னை சுற்றி இதுவரை அனுபவித்திராத ஒரு இம்சையை நான் அனுபவிக்கின்றேன். இறையே, இறையே, என் சிவபெருமானே! ஆதித்ய கரிகாலன் கை கூப்பினான். சட்டென்று சகலமும் விலகியது போல் ஒரு விடுதலை உணர்வு ஏற்பட்டது. காற்றின் குளுமை அதிகரித்தது. மனம் தெம்படைந்தது போல் தெரிந்தது. அவன் சுற்றும் முற்றும் பார்த்தான். இப்போது அவனுக்கு இருபத் இருபது முழ தூரத்தில் சில பேர் கும்பலாய் நின்றிருந்தார்கள். அவனையே பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு சிரிப்பொலி அங்கிருந்து வந்தது. ஆதித்ய கரிகாலன் பயந்தான். பயத்தை துடைத்து மறுபடியும் அவர்களை உற்று பார்த்தான். அவர்கள் மீண்டும் சிரித்தார்கள். ஆதித்ய கரிகாலன் மறுபடியும் பயந்தான். மேல் தளத்திலிருந்து கீழே இறங்கினான். அவர்கள் அவனை தாண்டி கொண்டு முன்னே போனார்கள். முன்னேயும் போ இருந்தார்கள், பின்னேயும் இருந்தார்கள். எங்கு திரும்பினாலும் அங்கு நின்றார்கள். ஆதித்ய கரிகாலன் மாடி வளைவில் நின்று கொண்டு நின்று கொண்டான். என்ன செய்வது என்று யோசித்தான். எங்கோ ஆட்கள் நகருகிற அர அரவம் கேட்டது. மறுபடியும் குரல் கொடுக்க முயற்சித்தான். குரல் எழும்பவில்லை. மெல்ல தடவி இருட்டில் தரையிறங்கினான். படிகள் போய்க்கொண்டே இருந்தன. எந்த இடத்திலும் ஏறும் பொழுது சில படிகளே இருந்தது போல் தோன்றியது. ஆனால் இறங்கும்போது படிகள் அதிகம் இருந்தன. எங்கே இருக்கின்றோம் என்று தெரியவில்லை. ஆதித்ய கரிகாலன் திணறினான். மறுபடியும் மூச்சு முட்டியது. துர்நாற்றம் வீசியது. கண்களில் வலி ஏற்பட்டது. காதுகளில் ரிங்காரம் அதிகரித்தது. நெஞ்சில் பாறாங்கல்லை வைத்தது போல் கனிந்தது கனத்தது. உடம்பில் ஏதோ தவறு, மிக பெரிய தவறு, மரணம் போல் வருகிற தவறு. ஆதித்ய கரிகாலன் கைகளையும் கால்களையும் உதறி நோக்கி கொண்டான். மறுபடியும் கை கூப்ப முயற்சித்த போது அந்த கைகள் தட்டிவிடப்பட்டன. இருட்டில் கைகூப்பு பலமாக இருந்தது. ஏதேனும் பிடித்து நிற்கும்படி எதையேனும் பிடித்து நிற்கும்படி தோன்றியது. ஆதித்ய கரிகாலன் துழவினான். ஏதோ தட்டுப்பட்டது. மிருகத்தின் உடம்பு போல் தோன்றியது. வேகமாக தடவ அது ஏதோ ஒரு மிருக பொம்மை என்று தோன்றியது. ஆதித்ய கரிகாலன் அந்த மிருகத்தை கட்டிக்கொண்டான். நன்கு மேலும் கீழும் தடவி பார்க்கும் போது ஒரு புலி, வைக்கோல் அடைக்கப்பட்ட புலி என்று தோன்றியது. உறுதியாய் பூமியில் நிற்க ஆதித்ய கரிகாலன் அதை கட்டிக்கொள்ள ஒரு சாளரம் திறந்தது. சாளரத்தின் வழியே வெளியே இருக்கின்ற இருட்டு உள்ளே வந்தது. உள்ளே இருக்கும் இருட்டு வெளியே இருக்கும் இருட்டு மெல்லிதாக இருந்ததால் அந்த மெல்லிய இருட்டின் வழியாக யாரோ உள்ளே வருவது தெரிந்தது.
கற்கள் தட்டும் ஓசை கேட்டது. பஞ்சுகள் பற்றி கொண்டன. பஞ்சிலிருந்து பந்தம் பற்ற வைக்கப்பட்டது. ஆதித்ய கரிகாலன் தனக்கு உதவியாள் வந்துவிட்டதாக நினைத்தான். இத்தனை நேரம் எங்கேயடா போயிருந்தீர்கள் என்று சினந்து கொண்டான். என்ன கோட்டை இது? என்ன காவல்? யார் எங்கிருக்கிறார்கள் என்று எவருக்கும் தெரியவில்லை. எல்லோருமே உறங்குகின்ற கோட்டை கோடும்பாளூர் கோட்டையாக தாண்டா இருக்கும். யார் நீ என்று அதட்ட எதிரே உள்ளவன் மௌனமாக எழுந்திருந்தான். அவன் கடம்பூராளாக தெரியவில்லை. அவன் அகலமும் உயரமும் நடுநாட்டு வீரர்களை விட அதிகமாயிருந்தது. அவன் சிகை அலங்காரம் வேறு விதமாக இருந்தது. அவன் குடுமி முன்னே தொங்கியது. ஆதித்ய கரிகாலனுக்கு சரேரென்று ஒரு பயம் கவ்வியது. சூழ்ந்த ஆதித்ய கரிகாலன் சூழ்ந்து ஆதித்ய கரிகாலன் முகத்துக்கு நேரே வந்தது. ஆதித்ய கரிகாலன் பயந்தான். வேற்று மனிதர்கள் உள்ளே புகுந் புகுந்து விட்டார்களா? இந்த இடத்தில் தங்கியதே தவறா? கடம்பூர் அரண்மனையில் இவ்வளவு எளிதாக ஆட்கள் உள்ளே நுழைகிறார்கள் என்றால் தவறு கடம்பூர் அரண்மனையின் மீதா, அல்லது இது தெரியாத தன் மீதான தன் மீதா என்று கலவரம் ஆனான். சூழ்ந்து வந்த மனிதர்களுக்கு பொதுவாக நகர்த்தப்பட்டது. அவர்கள் முகம் வெளிச்சத்தில் நன்கு தெரிந்தது. ரவிதாசன், இன்னொருவன் பரம பரமேஸ்வரன். இவர்கள் அந்தணர்கள், மதுராந்தகத்தின் ஆட்கள் மதுராந்தகனின் ஆட்கள். செம்பியன் மாதேவி ஓலை கொடுத்து அழைத்து வந்து பதவி கொடுத்து பாராட்டப்பட்ட முன்குடுமி சோழியர்கள், அதாவது எதிரியின் கையாட்கள். அவர்களுக்கு இங்கென்ன வேலை? எதற்காக என்னை தேடி வந்திருக்கிறார்கள்? ஏன் சா சாராளத்தின் வழியாக குதித்தார்கள்? சுற்றும் முற்றும் ஆதித்ய கரிகாலன் பார்த்தான். ஏதேனும் ஆயுதம் கையிலிருந்தால் நல்லது என்று தோன்றியது. செத்த புலியின் கழுத்தில் ஒரு சங்கிலி கட்டப்பட்டிருந்தது. சங்கிலி கோட்டை சுவர் வரை போயிற்று. இதில் அலங்காரமாக இருந்தாலும் இப்போதைக்கு உதவும். முழு பலத்தோடு புலியின் கழுத்தில் இருந்த சங்கிலியை பளிச்சென்று அறுத்தான். புலி கழுத்து துண்டாக விழுந்தது. மறுமுனையில் சுவர்க சுவரில் பதிக்கப்பட்டிருப்பதையும் இழுத்தான். சுவரிலிருந்த கல்லோடு சங்கிலி பெயர்ந்து வந்தது. சட்டென்று எதிரே இருப்பவரின் மீது வீச சூழந்து எகிரி வெவ்வே வெவ்வேறு பொம்மையின் மீது விழுந்தது.
அவர்கள் நகர்ந்து கொண்டார்கள். வாட்கள் உருவும் ஓசை தெளிவாக கேட்டது. ஆதித்ய கரிகாலன் வயிற்றில் மறுபடியும் ஒரு பயம் உணர்ந்தான். ஐம்பத்தி நாலாவது அத்தியாயம் முடிவடைந்தது.